பொதுவா நோய்கள் வந்து ஒரு 2 மாசம், 3 மாசம், ஒரு வருஷம், 2 வருஷம்னா நோயுள்ளவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், எப்படியாவது சுகம் வந்துடும், எப்படியாவது நமக்கு ஒரு சுகம் வந்துடும். ஒரு காலத்துக்கு பிறகு, சில காலங்களுக்கு பிறகு அந்த மனிதர்கள், அப்படிப்பட்ட ஆட்கள் யாரா இருப்பாங்கன்னு போய் பாருங்க, அவங்களுக்கே நம்பிக்கை இருக்காது, அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. வாழ்க்கையை வெறுத்து ஏன் இந்த உலகத்துல நம்ம வாழுகிறோம் என்ற ஒரு கேள்வியோடு அவர்கள் நம்பிக்கையற்றவர்களாக தான் இருப்பார்கள். நான் சொல்றது ஒரு வருஷம் 2 வருஷம் வியாதியோடு இருக்க மனிதர்களே நம்பிக்கையற்றவர்களாக இருப்பார்கள். இங்கே ஒரு மனிதர் 38 வருஷம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு உத்தேசமா ஒரு வயசு ஒரு 60க்கு மேல இருக்க வேண்டும், வயது சொல்லப்படவில்லை. ஒரு வயதான ஒரு மனிதர், அவருக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல், தனக்கு உதவி செய்ய யாரும் இல்லாத ஒரு சூழல், ஏமாற்றமுள்ள ஒரு சூழல், உதவியற்ற நிலையிலே காணப்படுகிறதான ஒரு சூழல், எதிர்பார்ப்போடு இருக்கிற ஒரு சூழல். அந்த எதிர்பார்ப்பு உண்மையான எதிர்பார்ப்பு இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஒரு நம்பிக்கைக்கு இயேசு கிறிஸ்து என்ற ஆண்டவர் இன்னைக்கு இருக்கிறார். அந்த நம்பிக்கையில நாம் வாழும் பொழுது சுகத்தை பெற்றுக் கொள்கிறோம்.